வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
ஓகே, எங்களை இங்க பார்த்தமா கிடக்கா?
ஆஹ் இல்ல.
லைட்டா இல்ல, அப்படிதானே?
லைட்டா.
ஓகே, அப்ப ஃபர்ஸ்ட் நாங்க யாருன்னு சொல்லத்தானே வேணும்.
ம்.
ஓகே, நாங்க பிஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரில இருந்து வாரோம். இன்றைக்கு உங்களோட இந்த திருமண நன்னாள்ல உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பர்சன் ஒருத்தங்க, சில ஒருத்தங்களா இருக்கலாம், ரெண்டு பேரா இருக்கலாம், யாராவும் இருக்கலாம், அது உங்களோட உறவினரா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், யாராவும் இருக்கலாம்.
ம்.
அவங்க ரெண்டு கிஃப்ட் உங்களை சர்ப்ரைஸா அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கு மட்டும் கெஸ் பண்ணி சொல்லுங்க.
தெரியலையே.
அதான் தெரியலன்றதால கெஸ் பண்ணி சொல்ல சொல்லி சொல்றேன்.
தெரியல. தெரியும். ஆம், அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸா இருக்குமோ?
அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பேர் எதுன்னு தெரிஞ்சிருந்தா சொல்லலாம்.
உம், வடிவா தெரியல. மேபி அப்பாவோட வேலை செய்யற ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா.
ஓகே, ஆனா அப்படி இல்லை போலோட, இது வேற யாரோ.
தெரியா?
ஆஹ்
ஆஹ், தெரியலையே.
தெரியல. என்ன செய்ய, குழு எதுவும் தரணுமா இல்லாட்டி என்ன கேட்டா குழு தர்றதா?
க்ளூ தாங்கோ. யா.
ஓகே, எனக்கு என்னவோ இங்க இருந்து வந்த மாதிரி தான் தோணுது.
இங்கேயா?
மேபி இந்த வெட்டிங்குக்கு வந்தவங்களாம் இருக்கலாம், சொல்லல. சில அவங்க கமுக்கமா போய் சாப்பிட போயிட்டாங்க அவங்களோட, எனக்கு தெரியல
தெரியலையே.
தெரியல. சும்மா கன பேர் தர்றதுக்கு இருக்காங்களா இல்லாட்டி யாரும் அப்படி சர்ப்ரைஸ் பண்றதுக்கு இல்லையா? இருப்பாங்க தானே எப்படியும். ஸோ நேம் சொல்லி சொல்லி பார்க்கலாமே.
கண்ட்ரி ஏதாவது க்ளூவா இருக்கா? யாராவது வேற ஒரு நாட்டுல இருந்து?
First letter of the name என்ன?
ஆ, ஏன் சொல்லணும் அது?
சபேசன் மாமா.
சபேசனா?
சபேசன்.
சபேசனா? ஓகே, இங்க இருக்கீங்களா? இங்க இருக்காங்க.
இல்ல, இங்க இருக்கிறவங்க இல்ல, நான் வெளிநாட்டுல இருந்து.
எந்த இடம்?
லண்டன்.
லண்டன். அப்படியும் இல்லையே. வேற?
ஆ, கீதாண்டி.
கீதா ஆண்டி அவங்க லண்டனா?
அவன் லண்டன்ல தான் இருக்கிறான்.
அப்படியும் இல்லையே. இது நாடு இல்ல, இது உள்ளூர், லோக்கல், லோக்கல் லோக்கல் லோக்கல்.
ம், உள்ளூரா? ஐயோ, சர்ப்ரைஸா இருக்கே.
அதான் சர்ப்ரைஸ்.
அதான் எனக்கே தெரியல.
கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி இருக்கா உங்களுக்கு?
யா.
யா, ஓகே. அப்ப அவரேஜ் லைட்டா கெஸ் பண்ண வைப்போமா?
யா.
மேபி
எனக்கு நீங்க பேர் ஃபர்ஸ்ட் லெட்டர் சொன்னீங்கன்னா சொல்லு.
ஃபர்ஸ்ட் லெட்டர் சொன்ன அப்படி சொன்னா என்ன என்னதுக்கு? சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க என்ன சொன்னாங்கண்டா, ஒரு ஃப்ளோ பொக்கேன்னு தந்தாங்க. ஓகேயா? அத என்ன மாதிரி கொடுக்க சொல்லி சொன்னாங்கண்டா, உங்களோட ஹஸ்பண்டை ப்ரப்போஸ் பண்ணி கொடுக்க சொல்லி சொன்னாங்க. அது அப்படியே ஒரு பொறுப்பங்கள்ட்ட தந்திருக்கிறாங்க. ஸோ இதை அவங்க தான் கொடுக்கணும் உங்களுக்கு. லைட்டா எப்படின்னா அது உங்களுக்கு தோன்ற விதத்துல நீங்க ஒரு ப்ரொபோஸ் பண்ண பண்ணி கொடுங்க.
<laughs> Thank you.
Okay, Yeah, okay. மற்ற இன்னொன்று இருக்குது, நான் ஆள் சொல்லி போட்டு நான் இதை தரட்டா இல்லாட்டி என்ன கட்டா?
இல்ல, நீங்க க்ளூ சொல்லுங்க, நான் அத அதுக்கு பிறகு.
சரி, ஓகே. சிலது நான் இவ்வளவு நேரம் சொன்னது பொய்யாம இருக்கலாம் இல்ல, சில லோக்கலுக்கு வந்திருப்பாங்க.
ம்.
மேபி இப்ப இனி நான் உண்மை சொல்லலாம் நானே. ஓகேயா?
ஓ ஓ
சோ இப்ப நான் சொல்றேன், உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் தந்திருக்கிறவங்க ஃபாரின் தான்.
ஓகே
ஓகே, ஆனா என்ன கண்ட்ரின்ட்டு என்னால சொல்லல, ஆனா ஃபாரின் தான், லண்டன் இல்ல, மேபி அனதர் கண்ட்ரியா இருக்கலாம்.
ஓகே. ம்.
So
Norway.
Norway எங்கட மாமியா இருக்கும்.
Norway மாமியா, Okay
Norway Norway.
கிளி மாமி.
ஓகே, நேம் கிளியன் நோர்வேயா?
கிளி ஆண்டி, கிளி ஆண்டி. ஓ,
அப்படி இல்லையே, வேற another country, choose another country.
அப்ப எங்களோட சிவனேசன் பெரியப்பா இருக்குமோ?
Okay, கனடாவா?
ஆஹ் கனடால இருந்து.
அப்படியும் இல்லையே. சரியா, நானும் சொல்லட்டா? ஓகேயா? இன்னொரு ஒரு பண மாலை ஒன்று வந்திருக்கு, ரெண்டு பேரும் அதான் முதல்ல மாத்தி கொள்றீங்களா? ஏனண்டா நான் நீங்க அது உங்களுக்கு நான் டைம் தரேன். நான் அதுக்கிடையில நீங்க யாராச்சும் மாத்தி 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 கண்டாலும் சரி எப்படின்னு நானு நார்மலா.
Okay. <laughs>
So okay, இப்பயாச்சும் எனக்கு guesses, any guesses? No. So அப்ப நானே சொல்லட்டா? ஏன்டா கன பேர் நிக்கிறாங்க.
யா, சொல்லுங்க.
ஓகே, இன்றைக்கு இந்த திருமண நன்னாள்ல உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பர்சன், சில ரெண்டு பர்சனாவும் இருக்கலாம். ஸோ அவங்க உங்களுக்கு தந்திருக்கிறாங்க கொஞ்சம் கிஃப்டுகள். ஸோ அது யார் அந்த பர்சன்டா என்னால் சொல்லலாம் கிடக்குது, என்ன செய்யலாம், கஷ்டமா கிடக்கு சொல்றதுக்கு.
ஐயோ,
நானே சொல்லட்டா?
Yeah.
யாரு?
நோர்வேல இருந்து உங்களோட மாமா மாமி தான் உங்களுக்கு இந்த கிஃப்ட் சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்கிறாங்க.
நான் சொன்னேன், எனக்கு தெரியும், அவங்களே தானே எனக்கு தெரியும். நான் முதல்ல சொன்னேன். யா, கிளி ஆண்டி, thank you.
ஓகே, இந்த தருணம் நீங்க என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க?
Yeah.
ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
என்ன சொல்லணும்னு அவங்களுக்கு ஆசைப்படுறீங்க?
அவ ரொம்ப மிஸ் பண்றேன் நீங்க வர்றதுக்கு. ஸோ
ரொம்ப அதே மாதிரி தான் அவங்களும் ரொம்ப மிஸ் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அது ப்ராப்ளம் இல்லை. ஓகே, அவங்க மிஸ் பண்ணி கொண்டு இருந்தாலும் அவங்க நீங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா இருக்கணுன்றதுக்காண்டி தான் இப்படி கொஞ்சம் கிஃப்ட் சர்ப்ரைஸ் அனுப்பி.
நான் அவ மாமிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மாமி.
ஓகே, உங்களோட மாமா மாமி தான் தந்திருக்கிறாங்க.
See you soon என்ன?
Yeah, see you soon. Okay, பிரச்சனை இல்லை.
Thank you, thank you.
Okay, நீங்க இதே போல சந்தோஷமா இருக்கணும்னு எங்களோட டீம் சார்பாகவும் நாங்க வாழ்த்துறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஓகே, நன்றி நன்றி. ஓகே.